விண்ணக தந்தையின் அன்பும் தானே தானே தானே
ஆண்டவர் இயேசுவின் அருளும் விண்ணக தந்தையின்
அன்பும் ஆண்டவர் இயேசுவின் அருளும் தூய ஆவியின் துணையும் நம்மோடு இருப்பதாக. Hebrews 4 verse 10.
எபிரேயர்கள் எழுதிய திருமுகம் 4வது அதிகாரம் 10வது இறைவார்த்தை.
Hebrews chapter 4 verses 10.
எபிரேயர்கள் எழுதிய திருமுகம் 4வது அதிகாரம் 10வது இறைவார்த்தை.
Two words is very important here.
இரண்டு வார்த்தைகள் நீங்கள் கவனிக்க வேண்டும்.
First one is God's rest.
கடவுளினுடைய ஓய்வு,
Second one is our labor.
நம்முடைய பணிகள்.
God's rest and our labor.
கடவுள் தரும் ஓய்வும் நம்முடைய வேலைகளும்.
10 in reading in English, I'm reading like this. For those who enter in God's rest. So this is the promise God is giving us to enter into his rest.
கடவுள் தரும் ஓய்வை பெற்றுவிட்டவர்,
Enter into his rest
அவர் தரும் ஓய்வை பெற்றுவிட்டவர்
from our labors.
தம் வேலையை முடித்துவிட்டு,
This is the message God is giving us.
இதுதான் ஆண்டவர் தரக்கூடிய அந்த செய்தி.
Two things we have to see.
இரண்டு காரியங்கள் நாம் பார்க்க வேண்டும்.
One is our labor.
ஒன்று நம்முடைய வேலைகள்,
Other one is God's rest.
இன்னொன்று கடவுள் தரும் ஓய்வு.
And God is asking us,
ஆண்டவர் நம்மிடம் கேட்கின்றார்,
enter into the God's rest.
கடவுள் தரும் ஓய்விற்குள் நுழைய ஆண்டவர் அழைக்கின்றார்.
How to enter in God's rest?
கடவுள் தரும் ஓய்வுக்குள் எப்படி நுழைவது?
Listen, listen. How to enter God's rest?
கடவுள் தரும் ஓய்வுக்குள் அவங்க எவ்வாறு நுழைய முடியும்?
Cease from your labor.
உங்களுடைய பணிகளிலிருந்து நீங்கள்
വിരമിക്കുക, വിരമിക്കുക. என்னது പറയുന്നത്? Cease from their labors.
உங்களுடைய பணிகளை முடிவுக்கு கொண்டு வரணும், முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்.
How you read that verse in Tamil?
தம் வேலையை முடித்துவிட்டு ஓய்வு எடுக்கிறார், ஓய்வு எடுக்கிறார்.
ஓய்மை, ஓய்மை, ஓய்மை எடுக்கிறான். Hallelujah.
Hallelujah.
So entering into God's rest
கடவுள் தரும் ஓய்வுக்குள் நுழைகின்றவர்கள்
is ceasing from our labor.
தங்களுடைய வேலைகளை முடித்துவிட்டு ஓய்வு எடுக்கின்றார்.
Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Verse 9 says,
9வது இறைவார்த்தை சொல்கின்றது,
so then a Sabbath rest still remains for the people of God.
கடவுளுடைய மக்கள் ஓய்வெடுக்கும் காலம் இனிமேல் தான் வரவேண்டி இருக்கிறது.
Hebrews chapter 4 verse 9.
எபிரேயர்கள் எழுதிய திருமுகம் 4வது அதிகாரம் 9வது இறைவார்த்தை சொல்கின்றது,
A Sabbath rest.
கடவுள் தரும் ஓய்வு.
A Sabbath rest still remains for the people of God.
கடவுளுடைய மக்கள் ஓய்வெடுக்கும் காலம் இனிமேல் தான் வர வேண்டி இருக்கிறது.
What rest?
என்ன ஓய்வு?
Sabbath rest.
கடவுள் தரக்கூடிய அந்த ஓய்வு,
Sabbath
கடவுள் தரக்கூடிய ஓய்வு.
is the commandment God was given to them in the Old Testament.
அது பழைய ஏற்பாட்டில் கடவுள் கொடுத்த ஒரு கட்டளை அது.
Sixth day, you can work.
ஆறாவது நாள், 6 நாள் நீங்கள் பணி செய்யலாம்.
Six days you can work.
6 நாட்கள் நீங்கள் பணி செய்யலாம்.
But the seventh day is a resting day.
ஆனால் ஏழாவது நாள் ஓய்வு நாள்.
That day is called Sabbath.
அந்த நாள் சாபத்து என அழைக்கப்படும்.
This was included in the Mosaic commandment, Ten Commandment.
மோசே கொடுத்த கட்டளையில் இது இருந்தது.
Why God include all those in commandments?
ஏன் கடவுள் இதை கட்டளைக்குள் சேர்த்து வைக்கின்றார்?
God wants them to rest.
கடவுள் நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்.
Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. God is a God who wants you to rest.
கடவுள் நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று விருப்பப்படுகின்ற ஒரு கடவுள்.
It is God's intention that you should come out of your stress and you should relax and rest.
உங்களுடைய பணிகளிலிருந்தும் உங்களுடைய மன கவலைகளிலிருந்தும் எல்லாம் நீங்கள் விடுபட்டு ஓய்வெடுக்க வேண்டும் என்பது கடவுளுடைய திருவுளம். அது
God is not against when you relax.
நீங்க ஓய்வெடுக்கும் பொழுது கடவுள் அதுக்கு எதிர் நிற்கக்கூடியவர் கிடையாது.
Hallelujah.
Hallelujah.
God loves when you rest and relax.
நீங்கள் ஓய்வெடுக்கும் பொழுது ஆண்டவர் அதில் மகிழ்ச்சி காண்கின்றார்.
Sixth day, God complete all the creation work.
ஆறாவது நாள் ஆண்டவர் தன்னுடைய படைப்பின் பணிகள் எல்லாவற்றையும் நிறைவு செய்கின்றார்.
Even the first man, Adam, was created before sixth day.
ஆறாவது நாளுக்கு முன்னாடியே ஆதாமும் படைக்கப்படுகின்றார்.
And the seventh day, God entered into his rest.
ஏழாவது நாள் ஆண்டவர் ஓய்வுக்குள் நுழைகின்றார்.
Hallelujah.
Hallelujah.
Finish your work on sixth and enter into the seventh day into the rest. This is the concept of Sabbath.
ஆறாவது நாளுக்குள் நீ உன்னுடைய வேலைகளை முடித்துவிட்டு ஏழாவது நாள் நீ ஓய்வுக்குள் நுழைய வேண்டும் என்பதே ஓய்வின் கட்டளை.
முடிக்கு முடிச்சு. Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. I'm going to ask you a question.
நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன்.
Why Jesus did 7 miracles?
on the day of Sabbath?
ஆண்டவர் இயேசு ஏன்
Cripple, take the bread and go.
ஆண்டவர் முடக்குவாதம் முற்றவனை பார்த்து உன்னுடைய படுக்கையும் எடுத்து எழுந்து வீட்டுக்கு போன்னு சொன்னாரு?
Jesus said to the paralyzed,
ஆண்டவர் தளர்ந்து போன ஒருவனை பார்த்து சொன்னார், உன்னுடைய படுக்கை எடுத்துட்டு வீட்டுக்கு போ.
take the bed and go. That's against the Sabbath.
அது ஓய்வு நாளின் கட்டளைக்கு எதிரானது.
It is not lawful taking the bed on the day of Sabbath.
ஓய்வு நாளில் படுக்கையை சுமந்து செல்வது கட்டளைக்கு எதிரானது.
Jesus and his disciples were plucking the grain of wheat, the grain of wheat.
ஆண்டவரும் சீடர்களும் போய்கிட்டு இருக்கும் பொழுது சீடர்கள் அந்த தானியங்களை எடுத்து சாப்பிடுறதுக்கு பறிச்சுக்கிட்டு சாப்பிடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
And they were saying, hey,
மக்கள் பார்த்து சொன்னாங்க,
why don't you teach your disciples?
ஏன் நீ உன்னுடைய சீடர்களுக்கு நீ சொல்லிக் கொடுக்கல ஓய்வு நாளை பத்தி?
It is not lawful.
இது ஓய்வு நாள்ல செய்யக்கூடாது, இன்னைக்கு ஓய்வு நாள்.
Today is Sabbath. Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Listen very carefully.
நன்றாக கவனிக்கணும்.
Why Jesus broke the commandment of Sabbath?
ஏன் ஆண்டவர் ஓய்வு நாளின் கட்டளையை மீறினாரு?
Not one time, more than 7 times.
ஒரு தடவை கிடையாது, 7 முறைக்கு மேலாக மீறியுள்ளார்.
Jesus broke this commandment of Sabbath.
ஓய்வு நாள் கட்டளையை ஆண்டவர் 7 முறை மீறி இருக்கிறாரு.
Listen very carefully.
நன்றாக கவனிங்க.
Because Jesus is the fulfillment of Old Testament Sabbath.
ஏன்னா பழைய ஏற்பாட்டின் ஓய்வு நாளுடைய முழுமைதான் ஆண்டவர் இயேசு.
What God intended in his heart when he said as a Sabbath as a commandment, it is not fulfilling when Jesus came into this world.
ஆண்டவர் தன்னுடைய உள்ளுக்குள்ள இந்த கட்டளையை, ஓய்வு நாள் கட்டளையை கொடுத்த பொழுது என்ன நினைச்சிருந்தாரோ அது நிறைவடைவது ஆண்டவர் இயேசு இந்த உலகில் வந்த பொழுதுதான் அது நிறைவடைகின்றது. ஆண்டவருடைய அந்த உள்ளுக்குள்ள இருந்த அந்த ஆசை நிறைவடைகிறது.
God's intention was not fulfilled through the ritual of Sabbath.
ஓய்வு நாள் என்கின்ற அந்த ஒரு சடங்குல ஆண்டவருடைய திருவுளம் முழுமை அடையல.
That's why Jesus came
அது நிறைவடைஞ்சது ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துல வந்த பொழுதுதான்.
and showed us when God said Sabbath, what God intended in his heart.
அவரை காட்டி கொடுத்தாரு நமக்கு. ஓய்வு நாள் என்று கடவுள் சொன்ன பொழுது அவர் உள்ளுக்குள்ள என்ன நினைச்சார்னு ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துல காட்டி கொடுத்தாரு.
And we have a Sabbath experience remains.
நமக்கு அந்த ஓய்வு நாள் அனுபவம் இன்னமும் காத்துக்கிட்டு இருக்குது நமக்கு.
Hebrews chapter 4 verse 9 says,
எபிரேயர் 4:9 சொல்லுகின்றது,
so then a Sabbath rest still remains for the people of God.
கடவுளுடைய மக்கள் ஓய்வெடுக்கும் காலம் இனிமேல் தான் வர வேண்டி இருக்கிறது.
Sabbath rest still remains for the people of God.
ஓய்வெடுக்கும் காலம் இனிமேல் தான் வர வேண்டி இருக்கின்றது.
Turn to your neighbor and say, a Sabbath rest still remains for you.
Take care.
Turn to your neighbor and say,
உங்க பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்துட்டு ஓய்வெடுக்கும் காலம் இனிமேல் தான் வரப்போகுதுன்ட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்களேன். உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, ஓய்வெடுக்கும் காலம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுங்களேன்.
His Sabbath rest still remains for us.
ஓய்வெடுக்கும் காலம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
His Sabbath rest still remains for us.
ஓய்வெடுக்கும் காலம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
Hallelujah.
Hallelujah.
His Sabbath rest still remains for us.
ஓய்வெடுக்கும் காலம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றது.
How to enter into it?
எப்படி அதுக்குள்ள நுழைகிறது?
How to enter into it?
எப்படி அதற்குள்ளாக நுழைவது?
This is a question I'm asking you.
இதுதான் நான் உங்ககிட்ட.